Hello friends, வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி கத்தரிக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு. நான் வந்து இன்றைக்கி பச்சை கத்திரிக்காய், அதாவது முள் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க, அதை வந்து மூணு எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. உங்கள்கிட்ட என்ன கத்திரிக்காய் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு வெங்காயம் மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் வந்து போட்டுக்கோங்க, ஏன்னா அது கருப்பாகிடும். அதனால் இப்போ வந்து ஒரு பேனில் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து ஊற்றும் போது உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து இஞ்சியும் பூண்டையும் நான் துருவி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் பொரிய விடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கினா போதும். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன சைஸு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து மூணு கத்திரிக்காய்ங்கிறதுனால ஒரு சின்ன பழமாக எடுத்திருக்கேன். அதிகமாக இருந்தால் நீங்கள் தக்காளி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கோங்க. இது வந்து சீக்கிரமாக வந்து குக் ஆகிடும். ஒரு சீ இது வந்து சாப்பாடோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் போல் கத்திரிக்காவை நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிக்கலாம். நான் இப்போ காரத்துக்காக ஒரு கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அது இல்லைன்னா சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு அடுப்பு லோ ஃப்ளேமை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம தேங்காய் துருவல் சேர்க்க போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கத்தரிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சி. ஃபைனலாக நான் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கிறேன். இதை வந்து நீங்கள் ரசம் கூட சேர்த்து சாப்பிட்லாம். வெறுமனே வந்து சுட சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.